வணக்கம்ப்பா. பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, உடச்சக்கடலைன்னு கூட அதை சொல்லுவாங்க. அது வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுப்பா. டெய்லி நம்ம சட்னிலாம் வச்சு அரைப்போம். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, பொட்டுக்கடலையே சேர்க்காம சட்னி அரைச்சம்பாங்க. அப்படி இல்லை, பொட்டுக்கடலை சேர்த்தும் சட்னி அரைக்கலாம். சும்மாவும் இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்கெல்லாம் இடையில இடையில எடுத்து வயிறு பசிக்கும்போது எடுத்து சாப்பிட்லாம். அதில் வந்து புரதச்சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, அப்புறம் வைட்டமின் ஏ சத்து, பியில் வந்து B1, B2, B3, அப்புறம் சி சத்து, இ சத்து, இதெல்லாம் இருக்குப்பா. இத்தனை சத்து அதில் இருக்குது. அதில் வந்து மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு நார்ச்சத்து உதவும். நார்ச்சத்தும் அதில் இருக்குது. அதனால் இந்த சர்க்கரை நோயை அது கட்டுப்படுத்தும்ப்பா. அந்த பொட்டுக்கடலை வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். அந்த அடிக்கடி பசிக்கிறப்ப சும்மா இவ்வளவு எடுத்து நல்லா மென்று சாப்பிடணும். நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானமும் நல்லா ஆகும். செரிமானம் ஆகாது. நம்ம பயிர்கள்லாம் சாப்பிட்டா செரிமானம் ஆகாமல் இருக்குல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. இது வறுபடுறதுலே அந்த பக்குவமெல்லாம் வந்துடும். அந்த நார் சத்துக்கு அந்த செரிமான சக்தி இருக்குது, மலச்சிக்கல் இல்லாத பிரச்சனை இருக்குது. அதனால் சர்க்கரை நோய்க்காரவங்க நல்லா அதை அப்பப்போ அப்பப்போ பசி எடுக்கும்போது இவ்வளோ பொட்டுக்கடலையை எடுத்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம்ப்பா.